ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான டிப்ஸோடு வந்திருக்கேன். இப்போ சரஸ்வதி பூஜை நம்மளுக்கு எல்லாருக்கும் வீட்டில் வந்திருக்கோம். அப்போ அந்த சுண்டலை வந்து என்ன மாதிரிலாம் பண்ணலாம், ஒரே மாதிரி பண்ணி சுண்டலாக சாப்பிட்றாம வேறு என்ன மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு செய்து பார்க்கலாம். நான் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டேன். பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணால், கோ கடலையை குவரை போட்டு எடுத்து வச்சுக்கிடணும். அதை வந்து குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிடணும். சரியா? அதுக்கப்புறம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அவிச்ச சுண்டல் அடிச்ச அவிச்ச கடலையை சுண்டலாக்கி வச்சுட்டேன். மீதம் கொஞ்சம் கடலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடலையை மிக்சி ஜாரில் போட்டு திரு திரு திருன்னு நை ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒரு மாதிரி லைட்டாக ஒரு பல்ப் எடுக்க மாதிரி லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை இருக்குல்ல, அந்த சர்க்கரை இடித்து போட்டிருக்கேன். அப்புறம் வந்து தேங்காவையும் திருவின தேங்காவையும் போட்டு அதை நல்லா தனியாக மைதா மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து மஞ்சப்பொடி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ரொம்ப திக்காக கட்டியாட்டு வர மாதிரி கலக்கி வச்சுருக்கணும். அப்புறம் இஞ்சி பூ ஏலஞ்சுக்கு ஏலஞ்சுக்கு இடித்து போட்டிருக்கேன். அதை நல்லா போட்டு அதையும் நல்லா விரவி அதை என்ன பண்ணலான்னா நல்லா உருண்டை பிடிச்சி அந்த விரவுனா கடலையை உருண்டை பிடிச்சி சுண்டல் அந்த கடலையை உருண்டை பிடிச்சி அந்த மைதா மாவு கலக்கி வச்சுருக்கோம். இல்லை உப்பு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். லைட்டாக தண்ணி இதில் இட்லி மாவு பதத்தில் அரை கலக்கி வச்சுருக்கறதுல முக்கி அதை பொரிச்சு எடுத்தோம்னா அழகான மோதகம் ரெடி. மோதகம் தானே சொல்லுவாங்க, பேர் மறந்துட்டு மோதகம் தான் நினைக்கிறேன். அதுவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுண்டல் சாப்பிடுவோம். சில பிள்ளைங்க எப்பொழுதும் சாப் சுண்டல் ரொம்ப சாப்பிட விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு கொடுக்கேன், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குமா, நல்லா சாப்பிடுவாங்க. நான் இந்த மாதிரி தான் வச்சு சாமிக்கு படைச்சேன். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சா, வித்தியாசமாகவும் இருக்குமா. எப்போ சுண்டலாட்டே கொடுத்துட்டு இருந்தால் பிள்ளைங்களுக்கு விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு மாதிரி வச்சு கொடுத்தா நல்லா பிடிக்கும். சரி.